Hello viewers, welcome to Tharangai Prithi's. நாளைக்கு வந்து தைப்பூசம் கந்தனுக்கு மிகவும் உகந்த நாள். இந்த நாளில் நம்ம எப்படி முருகப்பெருமானை வழிபாடு பண்ணலாங்கிறதான் இன்றைய பதிவு. ரொம்ப எளிமையான முறையில் முருகப்பெருமானை நம்ம எப்படி வந்து வீட்டில் வழிபடலாங்கிறத பார்க்கலாம். தைப்பூசத்தன்னைக்கு வேல் நம்மக்கிட்ட இருந்தால் வேலுக்கு வந்து அபிஷேகம் பண்ணி வேல் வழிபாடு பண்ணணும். ஏன்னா தைப்பூசத்தன்னைக்கு தான் உமாதேவி வந்து தன் மகனுக்கு வந்து போரில் வந்து வெற்றி பெறுவதற்காக வந்து வேலை வந்து கொடுத்ததா ஐதீகம் இருக்குது. நம்ம முருகப்பெருமானை வந்து நம்ம போர்க்கடவுள் அப்படின்னு சொல்லியும் குறிப்பிடலாம். ஃபஸ்ட் வந்து இப்போ சந்தன அபிஷேகம் பண்ணிக்கிறேன். ஒவ்வொரு அபிஷேகமும் பண்ணிவிட்டு நம்ம கண்டிப்பாக வந்து ஆரத்திங்கிறது எடுத்து தான் ஆகணும். இப்போ நான் வந்து இது ஒரு செப்பு கிளாஸு, இதில் வந்து நான் பச்சரிசி வந்து முக்கால் எடுத்துக்கிறேன். இஞ்சில் வந்து லைட்டாக சேர்த்துக்கலாம். இதோட குங்குமமும் சேர்த்துக்கிறேன். என்னுடைய வேல் பார்த்தா கீழே வந்து ஸ்டாண்டு கிடையாது, நேராக இதாக தான் இருக்கும், குச்சி மாதிரி தான் இருக்கும். அதனால தான் நான் வந்து இதை வந்து செப்பு கிளாஸில் வச்சு வந்து நான் பயன்படுத்துகிறேன். பாருங்க, நான் வச்சுட்டேன். இப்போது வேலுக்கு வந்து நம்ம வந்து மஞ்சள் குங்குமம் வச்சுக்கலாம். சந்தனத்தை வந்து பூசிக்கலாம். இதே போல் வந்து பின்னாடி நம்ம வந்து போட்டு வச்சுக்கலாம். நம்ம பூஜை பண்ண வேண்டிய நேரம் பார்த்தா காலையில் 9:20லேருந்து 10:15 வரைக்கும். அப்படி காலையில் பூஜை பண்ண முடியாதவங்க மாலையில் 6:15லேருந்து 7:30 மணி வரைக்கும் நேரம் நல்லா இருக்குது. அதுவும் பௌர்ணமியும் பூச நட்சத்திரமும் சேர்ந்து வரக்கூடிய நாள் தான் நம்ம தைப்பூச நாளாக தை மாதத்தில் வந்து நம்ம கொண்டாடி முருகப்பு கந்த கடவுளை வந்து நம்ம வணங்கிக்கிட்டு வரோம். கந்தனுக்கு ரொம்ப மிகவும் பிடிச்ச பூன்னு பார்த்தா இந்த செவ்வரளி தான். நாளைக்கு அரளிப்பூ கண்டிப்பாக எங்கேயாவது கண்டிப்பாக அரளிங்கிறது எங்கே பார்த்தாலுமே ஈஸியாக கிடைக்கக்கூடிய பூ தான். நாளைக்கு அந்த செவ்வரளியை வச்சு முருகப்பெருமானை வந்து வழிபாடு செஞ்சு அவரோட முழு அருளையும் நம்ம வந்து பெற்றுக்கொள்ளலாம். வேலுக்கும் பூ வச்சுக்கலாம். இது வந்து ஜவ்வாது பேஸ்ட்டு நான் வந்து எப்போதுமே பூஜைக்கு வந்து பயன்படுத்துகிறது. இது ஃபோட்டோலாம் எல்லா சைடும் தடவிக்கலாம். வேலுக்கும் தடவிட்டுக்கலாம். நல்லா வாசமாக மணமாக இருக்கும்.
நான் வந்து மொத்தம் வந்து 7 அகல் வந்து ஏற்றிருக்கேன் முருகப்பெருமானுக்கு. நான் மொத்தம் முருகர் வந்து அறுபடை வீடு தான் இருந்தாலும் நான் மருதமலை முருகருக்கும் சேர்த்து நான் 7 அகல் ஏற்றிருக்கேன். அகலில் வந்து நெய் இல்லாத ஒவ்வொரு சொட்டாவது நெய் வந்து நாளைக்கு விட்டு முருகருக்கு வந்து அகல் ஏற்றுங்க. 7 தான் ஏற்றணுமா அப்படிலாம் இல்லை, 5 அகலோ இல்லை ஒரு அகலோ ஏற்றி மனதார கந்தனை வந்து நாளைக்கு வந்து மனதார நாளைக்கு வந்து கந்தனை வந்து பிரார்த்தனை பண்ணலாம். கார்த்திகை விரதம் இருந்தால் கஷ்டத்தை போக்கும், சஷ்டி விரதம் இருந்தால் குழந்தை செல்வம் கிடைக்கும். ஆனால் இந்த தைப்பூசத்தன்னைக்கு முருகப்பெருமானை வந்து நம்ம வழிபாடு பண்ணோன்னா சகல செல்வத்தையும் இந்த முருகர் கந்தர் வந்து நமக்கு வந்து அருள் புரிவார். இப்போ தூபமாக காட்டிக்கலாம். பார்க்கவே ரொம்ப அந்த ஜோதி ஒளியில் நல்லா அழகாக தெரிகிறார் கந்தன். வேலுக்கு வந்து திருநீரால் நம்ம வந்து கந்த சஷ்டி கவசம் சொல்லலாம், இல்லைன்னா வேலுக்குள்ளே பதிகம் பண்ணி நம்ம வந்து பாராயணம் பண்ணிக்கலாம். எதுவுமே தெரியலனாலும் கந்தனுக்கு அரோகரா அப்படின்னு சொல்லி ஒரு 9 முறை வந்து விபூதியால் நம்ம வந்து வேலுக்கு வந்து பூஜை பண்ணிக்கலாம். அபிஷேகம் பண்ணும் போதும் கண்டிப்பாக வந்து விபூதி அபிஷேகம் பண்ணுங்கள். வேலு இல்லைன்னா அதனால் வந்து கவலையப்பட வேணாம். முருகர் ஃபோட்டோ எல்லார்கிட்டேயுமே இருக்கும். முருகரை மட்டும் வச்சு கூட நாளைக்கு வந்து வழிபாடு பண்ணி அவருக்கு பிரசாதமாக பால், பாயசம், பொங்கல் அது மாதிரி ஏதாவது வச்சு நெய்வேத்தியம் பண்ணி கந்தனை வந்து நாளைக்கு வழிபாடு பண்ணிக்கலாம். கந்தனுக்கு வந்து ஆரத்தி காட்டிக்கலாம். வேலுண்டு வினை இல்லை. 7 முருகரையும் நினச்சி நம்ம வந்து வழிபாடு பண்ணிக்கலாம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து ஒரு லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you friends.